பல இடங்கள்ல இருந்து எனக்கு மிரட்டல்கள் வந்துச்சு. நீ நாட்டுக்கே திரும்பி வந்துடாத, அப்படியே ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய மிரட்டல்கள் வந்துச்சு. உயிருக்கே பெரிய ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அச்சமான நிலை இருந்தது. இன்னும் கூடுதலா சில பேர் என்னை வீட்டுக்கே தேடி வந்துட்டாங்க. அப்பெல்லாம் என்ன பண்ணிப்பேன் நான், வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பேன் நான்.
He picks it up, there's a chance.
Pulled off a sensational catch.
எப்போதும் cricket டை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு உணர்வுபூர்வமான விஷயமா, தங்களோட உணர்வோட ஒன்றி போன ஒரு விஷயமா தான் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஜெயிச்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அதே தோத்தா காலில் போட்டு மிதிச்சு நகட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்திய அணியோ இல்லை இந்திய cricket வீரரோ ஒரு அசாத்திய திறமையை வெளிப்படுத்தி ஏதாவது ஒரு பெரிய கப்பு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கொண்டாடி தீர்த்துருவாங்க. ஜெயிச்சுட்டு வர்ற டீம் வந்து ரோட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு நடத்துவாங்க, இந்த கார்லேயே ஓப்பன் கார்லேயே வர்ற மாதிரி. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, மணிக்கணக்கில் கிலோமீட்டர் கணக்கில் அப்படியே பூவை தூவிக்கிட்டே அப்படியே ரோட்டில் நடந்து போவாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே நமக்கே ஒரு மாதிரியா இருக்கும், அந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. அதே ஒரு இந்திய அணி சொதப்புனா ஏதாவது லோக்கல் டீம்கிட்ட லீக்லேயே பெரிய போட்டிகளில் தோற்று வந்துட்டாங்கன்னு வைங்க, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. விமர்சனத்துல இருந்து கோதாவிலேயே குதிச்சிருவாங்க. ஒரு தடவைலாம் ஒரு பிரபல cricket வீரரோட வீட்டை தோத்துட்டு அவர் ஆடாமல் தோத்ததுனால வீட்டை முற்றுகையிட்டு கல்லை கொண்டு எரிஞ்சு கண்ணாடி உடச்சி தள்ளிட்டாங்க. இது எதிர்வினை. எப்படி வந்து ஜெயிச்சா கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி தோத்தா அதனுடைய எதிர்வினை படு பயங்கரமாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்திய வீரர் தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதை வந்து ரொம்ப உருக்கமாக சொல்லி காமிச்சிருக்காப்புல. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2021 வருண் சக்கரவர்த்திக்கு T20 உலகக்கோப்பையில் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆனால் அந்த வாய்ப்பை அவர் முறையாக பயன்படுத்திக்கலன்னு தான் சொல்லணும். அந்த சீரீஸில் ஒரு விக்கெட் கூட எடுக்கலை. அதனால் அணியிலிருந்து ஓரங்கட்டப்படுறாப்புல. அதில் தோத்தும் இந்திய அணி வெளியில் வந்துடுறாங்க. அதிலிருந்து 3 வருஷத்துக்கு இந்திய அணியில் நுழைய முடியலை. ஏன் நுழையிறத பற்றி நினச்சி கூட பார்க்க முடியல. 3 வருஷத்துக்கு பிறகு கடுமையான பயிற்சி, IPLல காட்டின பெர்ஃபார்மன்ஸ், இதன் அடிப்படையில் இந்திய அணியில் மீண்டும் 2024 ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கிறாப்புல. திறமையை வெளிப்படுத்தி T20 அணியில் அசைக்க முடியாத ஒரு ஆளாக ஆயிடுறாப்புல. இதை தொடர்ந்து ஒரு நாள் போட்டிகள்லையும் வாய்ப்பு கிடைக்குது. சமீபத்தில் நடந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஃபஸ்ட்டு போட்டியிலேயே நியூசிலாந்துக்கு எதிராக 5 விக்கெட்டை எடுத்து அசத்துனாப்புல.
ரசிகர்லாம் யாரா அவன் இவ்வளவு நாள் எங்கடா இருந்த அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. 3 போட்டியில் 9 விக்கெட் எடுத்து சாம்பியன்ஸ் டிராஃபியை எடுக்கிறதுக்கே முக்கியமான காரணங்களில் ஒரு ஆளாக இருந்தாப்புல. இப்போ இந்திய அணியில் அசைக்க முடியாத ஒரு நபராக இந்திய பிளேயிங் லெவனை VarunSakkaravarthi இல்லாமல் கட்டமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கிட்டாப்புல. சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த 2021 சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால கலட்டி விடப்பட்டாப்புல இல்லையா, அந்த நேரத்தில் தனக்கு நடந்த ஒரு கசப்பான அனுபவத்தை பகிர்ந்திருக்காப்புலங்க. எனக்கு வந்து அந்த காலகட்டம் ரொம்பவே மனசு வெக்ஸ் ஆகி போயிட்டேன். என்னையை நம்பி இந்திய அணி ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த நம்பிக்கையை நான் பொய்ப்பிச்சிட்டேன். என்னுடைய திறமைக்கு நான் நியாயம் கற்பிக்கலை. என்னுடைய வந்து பவுலிங் வந்து சரியில்லாதனால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியல. அந்த நேரம் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். ஆனால் அதில் இருந்து மீண்டு வரணும்னு ஒரு உறுதியோடு இருந்தேன். கிட்டத்தட்ட 3 வருஷம் கடுமையான பயிற்சிகள் மேற்கொண்டேன். என்னுடைய பயிற்சி முறைகளில் நிறைய மாற்றங்களை செஞ்சேன். என்னுடைய பவுலிங் வேரியேஷனில் சில மாற்றங்களையும் செஞ்சேன். எப்பயும் பயிற்சியில் வந்து 50 to 60 பால்கள் தான் வீசுவேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் 100 பால்களுக்கு மேலே வீசி பயிற்சி எடுத்தேன். இதன் பலனாக ஐபிஎல்ல நல்ல சைன் பண்ணதுனால இந்திய அணியில் வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு என்னுடைய இடத்தை உறுதி பண்ணியிருக்கேன். இப்போது என்னை விட சந்தோஷப்படுற ஆள் யாருமே கிடையாது. இதெல்லாம் என்னால் இதெல்லாம் நம்பலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து அந்த ஆள் சொன்ன விஷயம் தாங்க பொக்ரான் கண்டை தூக்கி போட்டது மாதிரி ஆகிப்போச்சு. என்ன சொல்லியிருக்காப்புல, அந்த 2021 நான் சரியாக ஆடாதனால எனக்கு வந்து மிரட்டல்கள் வந்துச்சு. பல இடங்கள்ல இருந்து எனக்கு மிரட்டல்கள் வந்துச்சு. நீ நாட்டுக்கே திரும்பி வந்துடாத, அப்படியே ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய மிரட்டல்கள் வந்துச்சு. அதோட நான் ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது சிலர் வந்து பைக்கில் வந்து என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்க. எனக்கு வந்து உயிருக்கே பெரிய ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அச்சமான நிலை இருந்தது. இன்னும் கூடுதலாக சில பேர் என்னை வீட்டுக்கே தேடி வந்துட்டாங்க. அப்போல்லாம் என்ன பண்ணிப்பேன் நான், வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்பேன் நான். எப்படி பாருங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயரை எந்த அளவுக்கு வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்களேன். அந்த நேரம் மனநிலையை யோசிச்சு பாருங்க. இந்த இந்திய ரசிகர்களை வந்து இந்த ஓவர் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, நல்லது செஞ்சாலும் ஓவரா பண்ணிடுவாங்க, கெட்டது செஞ்சாலும் ஓவரா பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அதிகப்படியானது, டூ மச் இதெல்லாம். அந்த மாதிரி வந்து அந்த நேர காலகட்டங்களை விவரிக்கும் போது நமக்கே மனசு பதட்டமா இருக்கு. என்னடா இப்படிலாமாடா பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கெல்லாம் யோசிக்க தோணுது. அதையெல்லாம் கடந்து வந்து இப்போ இந்திய அணியில வந்து இடம் பிடிச்சி கொண்டாடப்படுறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த காலகட்டத்தையும் இந்த காலகட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ இருக்கிற பொசிஷன், இப்போ இருக்கிற சூழ்நிலை, கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைவாக முடிச்சிருக்காப்புலங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான், இந்த இந்திய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் விளையாட்டை விளையாட்டாவே பார்க்க மாட்டாங்க. அதை வந்து உணர்வுபூர்வமான விஷயமா, தன்னுடைய உணர்வுகளோட ஒன்றி போன ஒரு விஷயமா தான் பார்ப்பாங்க. அதனால் அதை வந்து ஓவர் ரியாக்டும் பண்ணுவாங்க. அது வந்து காலங்காலமாக நடக்கிறதான், அதை நம்ம ஒன்றும் செய்யவே முடியாது. அதனால தான் cricket போர்டு வந்து இவ்வளவு செல்வாக்கா, அதிகாரம் மிக்கதா, பணபலம் மிக்கதா இருக்கிறதுக்கு காரணம் இந்த அளவுக்கு cricket ரசிகர்கள் உயிராக cricket டை உயிராக நேசிக்கிற கோடிக்கணக்கான ரசிகர்கள் இந்திய நாட்டில் இருக்கிறதுனால தான் இந்தியன் cricket போர்டு வந்து வேர்ல்டுலேயே நம்பர் 1 cricket போர்டாக இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.